முந்திரி நூறு கிராம், பாதாம் நூறு கிராம், கருப்பு திராட்சை நூறு கிராம், மஞ்சள் திராட்சை நூறு கிராம், வால்நட் நூறு கிராம், அத்திப்பழம் நூறு கிராம், பிளாக் டேட்ஸ் நூறு கிராம், எல்லோ டேட்ஸ் நூறு கிராம், பாதாம் பிசின் நூறு கிராம், ஃப்ளாக்ஸீட் நூறு கிராம், பூசணி விதை நூறு கிராம், கிவி நூறு கிராம், குல்கந்த் நூறு கிராம், பனங்கல்கண்டு நூறு கிராம், ஹனி ஆம்லா நூறு கிராம். இந்த மாதிரி பதினஞ்சு வகையான nuts and dry fruits seeds எல்லாம் வெறும் எயிட் டபுள் நைனுக்கு, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்டு எட்டு வகையான சிறுதானிய அவலை காம்போ பேக்கில் கொடுத்துட்ருக்கோம். என்னென்ன அவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பு அவல் கால் கிலோ, ராகி அவல் கால் கிலோ, திணை அவல் கால் கிலோ, சாமை அவல் கால் கிலோ, வரகு அவல் கால் கிலோ, குதிரவாளி அவல் கால் கிலோ, சிகப்பு சோளம் அவல் கால் கிலோ, வெள்ளைச்சோளம் அவல் கால் கிலோ. இந்த எட்டு வகையான அவலை கால் கால் கிலோ காம்போவா வெறும் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். Health mix hundred gram, A B C malt hundred gram, beetroot malt hundred gram, உளுந்தங்களி mix hundred gram, Goa malt hundred gram. இந்த மாதிரி அஞ்சு வகையான மால்ட்டை வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். சிறுதானியத்தில் ரவை காம்போ மொத்தம் ஏழு வகையான சிறுதானியங்கள் வரும். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பு ரவை, ராகி ரவை, திணை ரவை, சாமை ரவை, வரகு ரவை, குதிரவாளி ரவை, சோள ரவை. இந்த மாதிரி ஏழு வகையான சிறுதானிய ரவையை கால் கால் கிலோ காம்போவா வெறும் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கு. நாட்டு கம்பு, நாட்டு ராகி, திணை, சாமை, குதிரவாளி, வரகு, வெள்ளைச்சோளம், சிகப்புச்சோளம் இந்த மாதிரி எட்டு வகையான சிறுதானியங்களை வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் பண்ணி கொடுத்துட்ருக்கு. தோசை மிக்ஸும் வச்சுருக்கோம். ராகி தோசை மிக்ஸ், கம்பு தோசை மிக்ஸ், சோள தோசை மிக்ஸ், வரகு தோசை மிக்ஸ், குதிரவாளி தோசை மிக்ஸ், சாமை தோசை மிக்ஸ், அடை தோசை மிக்ஸ். இந்த மாதிரி ஏழு வகையான தோசை மிக்ஸை வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபா, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏழு வகையான நூடுல்ஸை சிறுதானிய நூடுல்ஸாக அதுவும் ஒரு காம்போ பேக்கில் கொடுக்குறோம். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகி நூடுல்ஸு, கம்பு நூடுல்ஸு, வரகு, சாமை, குதிரவாளி, திணை, இந்த மாதிரி ஏழு வகையான நூடுல்ஸை சிறுதானிய நூடுல்ஸை ஒரு ஒரு பேக்கெட்டும் ஒன் எயிட்டி கிராம்ஸ் வந்துடும். இதுவும் வெறும் அறநூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்டு. ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் காம்போ இது ரெகுலராக நம்மக்கிட்ட ஃபாஸ்ட் மூவிங்கில் போயிட்டுருக்கு. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முந்திரி கால் கிலோ, பாதாம் கால் கிலோ, கருப்பு திராட்சை கால் கிலோ, மஞ்சள் திராட்சை கால் கிலோ, பிஸ்தா ஷெல் கால் கிலோ, டேட்ஸ் பிளாக் டேட்ஸ் கால் கிலோ, வால்நட் கால் கிலோ. இந்த மாதிரி ஏழு வகையான ட்ரை ஃப்ரூட்ஸை நம்ம வெறும் கால் கால் கிலோ பேக்கெட்டில் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங்கில் பண்ணி கொடுத்துட்டு நம்மக்கிட்ட சீட்ஸ்லேயும் காம்போ வச்சுருக்கோம். ஒரு ஏழு வகையான சீடை ஒரு காம்போ பேக்கில் கொடுத்துட்ருக்கோம். ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்துடும். என்னென்ன சீட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பம்கின் சீட்ஸ், குக்கும்பர் சீட்ஸ், சூரியகாந்தி விதை, watermelon seed, flax seed, chia seed, sabja seed. இந்த மாதிரி ஏழு வகையான சீடை ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கிராம் பேக்கெட்டாக வெறும் நானூற்றி நாற்பத்தி நாலு ரூபா, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கு. ஏழு வகையான அரிசி வகைகளை ஒரு காம்போ பேக், அதுவும் கால் கிலோவில். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு கவுனி அரிசி கால் கிலோ, காட்டு யானம் அரிசி கால் கிலோ, மாப்பிள்ளை சம்பா அரிசி கால் கிலோ, குடவாழை அரிசி கால் கிலோ, பூங்கார் அரிசி கால் கிலோ, மட்டை அரிசி கால் கிலோ, சிகப்பரிசி கால் கிலோ, ஏழு வகையான அரிசி காம்போவை வெறும் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய், அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்டு. நேச்சுரல் அண்ட் ஹேண்ட்மேட் சோப்பு வந்து ஒரு அஞ்சு வகையான சோப்பு நம்ம ஒரு காம்போ பேக்கில் கொடுத்துட்ருக்கோம். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குப்பைமேனி சோப்பு, ஆல்மண்ட் சாஃப்ரான் சோப், நலுங்கு மாவு சோப், நீம் துளசி சோப், டர்மரிக் சாண்டல் சோப், இந்த மாதிரி அஞ்சு வகையான சோப்பை வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய், அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே பிடிஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோலேயே எல்லாமே பார்த்துருப்பீங்க. நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணுற மாதிரி இருந்தால் லொக்கேஷன் மட்டும் கேட்டுக்கலாம். அக்கா லொக்கேஷன் மட்டும் சொல்லிடுங்க.
நம்மளோட ஷாப் வந்து பாப்பம்பட்டி பிரிவு சிக்னல், கோயம்புத்தூர்ல திருச்சி மெயின் ரோட்லேயே பாப்பம்பட்டி பிரிவு சிக்னல் வந்துட்டிங்கன்னா பஸ் ஸ்டாப்புக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட் கடை ஒன்று. அடுத்து வந்து பட்டணம்ங்கிற ஏரியாவில் குடோன் லொக்கேட் ஆயிருக்கு.
ஓகேங்க, இப்போ வர்றவங்க வந்து வாங்கிக்குவாங்க. அதே மாதிரி இப்போ வீட்டில் இருந்தே வாங்கணும் அப்படின்னா வேறு ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்குங்களா?
ம் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாயின்னு போட்டு உங்களோட ஆர்டர் டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு கொரியர் மூலமாக சென்ட் பண்ணி விட்டுருவோம்.
இன்னுமே டீட்டெயில்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா இவங்களோட கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு அடுத்த கண்டென்ட்ல பார்க்கலாம். பை அக்கா, பாய் சொல்லிருங்க.